வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுடைய மூளையை எப்படி நம்ம வறுவல் செய்கிறோம் அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுடைய மூளையை வந்து நல்லா சிறுக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி க்ளீனாக கழுவி எடுத்துக்கோங்க. ஆட்டுடைய மூளை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் எப்போவுமே அடிக்கடி இந்த மாதிரி ஆட்டுடைய மூளை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வாணலை வச்சு வாணலில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சூர் சேர்த்தே எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு ஒரு 4 போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் கூட போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் ஒன்று சிறுக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறுக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெங்காயம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். சும்மா லைட்டாக போட்டால் போதுமானது. வெங்காயம் கூட லைட்டாக போட்டால் போதுமானது. இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் வந்து இப்போ மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மேலே நொர நொறையாக தெரிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூளையை வந்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்புத்தூள் மஞ்சத்தூள் இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போட்டால் போதுமானது. லைட்டாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளுமே ஒன்சூர் போட்டால் போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக mutton மசாலா லைட்டாக சேர்க்குறேன். மட்டனுடைய மூளைங்கிறதுனால இதில் லைட்டாக mutton மசாலா சேர்க்குறேன். சிக்கனுக்கு வந்து மூளையெல்லாம் அதிகமாக எடுத்து நம்மளால் அந்த மாதிரி ஃப்ரை பண்ண முடியாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய்த்தூள் லைட்டாக போடுறேன் காரத்துக்காக. லைட்டாக போட்டு இதை லைட்டாக தண்ணி விட்டு நல்லா மூளை வந்து வேகணும் இல்லை, அதனால் வந்து லைட்டாக வேக வைக்கிறதுக்காக தண்ணி லைட்டாக விட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா முட்டை உடச்சி ஊற்றலாம். இல்லை முட்டை இல்லைன்னா இப்படியே கூட நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தம்பி கதிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கான். அதில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டையை மட்டும் நல்லா உடச்சி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணுறான். இப்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே ஆட்டோடைய மூளையை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானது. அவ்வளோதாங்க. நம்ம ரெடி பண்ண ஆட்டு மூளை பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. கலர் மட்டும் கிடையாதுங்க, டேஸ்ட்டுமே ரொம்பவே செம்மையாக இருந்ததுங்க. நம்ம தம்பியும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ஆட்டு மூளையை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது குழந்தைங்களுக்கு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள்.